ராமேஸ்வரத்தில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் இஸ்ரேலில் நடைபெறும் இனப்படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் அரசு நடத்தி வரும் கொடூரமான தாக்குதல்கள் மற்றும் இனப்படுகொலை செயல்களை கண்டித்து புரட்சியாளர் சேகுவாராவின் 58வது நினைவு தினத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் ராமர் தீர்த்தம் வடக்கு பகுதியில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் நகர் செயலாளர் கருப்பையா தலைமை வகித்தார். மாவட்ட குழு உறுப்பினர் விஜயபிரசாத், நகர் பொருளாளர் தினேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் சிறப்புரை ஆற்றினார். மீனவர் சங்க மாநில செயலாளரும் சிபிஎம் நகர் செயலாளர் மாவட்ட குழு உறுப்பினர் ஜோதி பாசு, மீனவர் சங்க மாவட்ட குழு உறுப்பினர்கள் பூமாரி, ஆதித்தன், தனுசுரா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
துணை போகாதே, துணை போகாதே. அமெரிக்க அதிபரான செம்பே துணை போகாதே.